நண்பனே, இது ஒரு சாதாரண சொற்பொழிவு அல்ல. இது அதிகாலை 3 முதல் 5 மணி வரை உன் கண் விழிக்கும் அந்த மௌன நொடியின் பின்னால் மறைந்திருக்கும் பிரபஞ்சத்தின் அழைப்பு. அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை அலாரம் இல்லாமல், யாரும் எழுப்பாமல் உங்கள் கண் விழிக்கிறதா? அது தூக்கக் கோளாறு இல்லை. அது மன அழுத்தம் மட்டுமில்லை. பிரபஞ்சம் உங்களை தேட ஆரம்பிக்கும் நேரம் அது. இந்த உலகம் முழுவதும் அமைதியாக இருக்கும் அந்த நொடியில உங்கள் உடல் தூங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் உங்கள் ஆன்மா மட்டும் விழித்திருக்கும். ஏன் சிலருக்கு மட்டும் இந்த நேரத்தில் கண் விழிக்கிறது? அந்த நேரத்தில் வரும் எண்ணங்கள், கண்ணீர், பயம், இதன் அர்த்தம் என்ன? பிரபஞ்சம் என்ன சொல்ல முயல்கிறது? அந்த நேரத்தில் நாம் என்ன செய்தால் வாழ்க்கை மாறும்? இந்த ஆன்மீக சொற்பொழிவு உங்கள் வாழ்க்கையில நடந்து வரும் குழப்பங்களுக்கு ஒரு தெளிவை தரும். இந்த வீடியோ உங்களை தேடி வந்திருந்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை உணர இந்த வீடியோவை முழுவதும் கேளுங்கள். அதிகாலையில் விழிக்கும் ஆன்மா வீணில்லை. அது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா. இந்த நொடியில நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் அது ஒரு தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் உங்களை இங்கே கொண்டு வந்து உங்களோடு பேச ஆரம்பிச்சிருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்காக, இந்த சுவாசத்தை கொடுத்ததற்காக, இந்த வலியை கூட அனுபவிக்க வைத்ததற்காக. என்றால் வலி இல்லாமல் விழிப்பு இல்லை. பிரபஞ்சம் எப்படி பேசுகிறது? நம்மில் பலருக்கு ஒரு எண்ணம் வரும். நான் பிரபஞ்சத்திடம் கேட்டேன், ஆனா எனக்கு எதுவும் நடக்கல. அதற்கு காரணம் பிரபஞ்சம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவதில்லை. அது hello dear, your wish is approved என்று நோட்டிபிகேஷன் காட்டவும் மாட்டாது. அதற்கு பதிலா யாரும் அறிமுகம் இல்லாத ஒருவர் உங்களுக்கு தேவையான ஒரு வார்த்தையை சொல்லுவார். பஸ்ஸில், ரோட்டில, ஒரு கிழிந்த காகிதத்தில் நீங்க தேடிய பதில் எழுதப்பட்டிருக்கும். இல்லைன்றால் ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை மீண்டும் மீண்டும் உங்கள் மனசுக்குள்ள தட்டி தட்டி கொண்டிருக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் பதில். பகலை விட இரவு ஏன் சக்தி வாய்ந்தது? இந்த உலகத்துல பகலும் இரவும் இருக்கு. ஆனா பகலை விட இரவு பல மடங்கு தெய்வீகமானது. எப்படி நிலத்தில் இருக்கும் அதிசயங்களை விட கடலில் உள்ள அதிசயங்கள் பல மடங்கு ஆழமானதோ, அதே மாதிரிதான் பகலில் நீங்க பார்க்கிற உலகத்தை விட இரவில் பிரபஞ்சம் காட்டுற உலகம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இரவில் உயிரின் சத்தம் குறையும், மனம் பேச ஆரம்பிக்கும், ஆத்மா விழித்துக் கொள்கிறது. BrahmaMuhurtham, பிரபஞ்சம் நம்மை எழுப்பும் நேரம். உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? காலையில் 3 மணி, 4 மணி, 5 மணி, இந்த நேரத்துல நாம் திடீர்னு விழித்துக்கிறோம். நம்ம நினைக்கிறோம், சிறுநீர் வரதால தான் நான் கண் விழிச்சேன். ஆனா உண்மை அது இல்ல. இந்த நேரத்துல பிரபஞ்சம் உன்னை தட்டுகிறது. எழு, நான் உன்னோட பேசணும். உன் வாழ்க்கையை மாற்ற, உன் தலைமுறையின் சாபத்தை உடைக்க, உன் ஜனனத்தை மாற்ற அந்த பிரபஞ்சம் உன்னிடம் ஒரு செய்தி சொல்ல வருகிறது.
பல பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஏதோ தற்செயலா விழிச்சிருப்போம்னு சொல்லி மீண்டும் உறங்க போறாங்க. அந்த ஒரே நிமிடம் உன் முழு வாழ்க்கையை மாத்தி இருக்கும். அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது அதிகம் எதுவும் வேண்டாம். கண்களை மூடவும், 3 முறை ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடவும். அப்புறம் இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. பிரபஞ்சமே, இந்த வாழ்க்கையை கொடுத்ததற்கு நன்றி. அடுத்து, என் எதிர்காலத்தில் நான் இப்படி வாழ விரும்புகிறேன். வார்த்தைகள் தெளிவாக இருக்க வேண்டியதில்லை, ஆனா எண்ணம் அவர் நேர்மையாக இருக்க வேண்டும். பிரபஞ்சமே, இதை கொண்டு என் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி வை. அவ்வளோதான். உடைந்த மனங்களுக்கான ஒற்றை துணை. இன்றைய காலத்திலே கண்முன்னே நிற்கிற மனிதனே துரோகம் செய்கிறான். உறவுகள் உடைஞ்சிருக்கு, நம்பிக்கை சிதறி போயிருக்கு, மனம் சோர்ந்து போயிருக்கு. அந்த நேரத்துல யாரும் இல்லைன்னு தோணும். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நீ தனியா இல்ல. உன் கண்ணெதிரே இந்த பிரபஞ்சம் ஒரு தோழனாக, ஒரு தாயாக, ஒரு பாதுகாப்பாக எப்போதும் நிற்கிறது. பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. இந்த பிரபஞ்சம் நம்மை தண்டிக்காது. அது நாம் கொடுத்ததை மட்டும் திருப்பி காட்டும் ஒரு கண்ணாடி. நல்ல எண்ணம், நல்ல வாய்ப்பு, நல்ல சிந்தனை, நல்ல மனிதர்கள், நம்பிக்கை, புதிய வழி. அதே மாதிரி தீய எண்ணம், பிரச்சனை, பயம், தடைகள், சந்தேகம், தாமதம், எதையும் உருவாக்குவது இந்த பிரபஞ்சம் அல்ல, நாம் தான். ஓ பிரபஞ்சமே, உன்னுடைய மகன் நான். இந்த ஏழ்மை என்னை எரிக்கிறது. பணம் வேண்டாம், ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு. நான் உன்னை மட்டுமே நம்புறேன். இந்த வார்த்தை பொய் இல்லைன்னா பிரபஞ்சம் எந்த அலட்சியமும் இல்லாமல், எந்த நிராகரிப்பும் இல்லாமல் உனக்காக வேலை செய்ய துவங்கும். கடைசி உண்மை நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் நாம் நினைப்பது போல சின்னதில்லை. அது விசித்திரமானது, உண்மையானது, ஆழமானது. நாம் மௌனமாக நேர்மையாக அதை நம்ப ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நம்ம வாழ்க்கை நாம் எண்ணிய வாழ்க்கையா மாற ஆரம்பித்து விட்டது. இந்த நொடியில நான் சொன்ன இந்த வார்த்தைகள் உங்கள் மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு சலனத்தை உருவாக்கி இருந்தா அது பிரபஞ்சம் உங்களோட பேசிடுச்சுன்னு அர்த்தம். நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லி உங்க கண்களை மூடுங்க. மிச்சத்தை பிரபஞ்சம் பார்த்துக்கும். நன்றி பிரபஞ்சமே.